இன்றைய நிறைவு செய்தியாக தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் மகாகவி சுப்பிரமணிய பாரதி பிறந்த வீடு. கிட்டத்தட்ட இதை வந்து 1973 அன்றைய முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் தான் இதை வந்து அந்த வீட்டை விலைக்கு வாங்கி அரசுடைமை ஆக்கியிருக்காரு சார். அதன் பிறகு ஆட்சிகள் மாறுது, ஒவ்வொரு அரசாங்கமும் வருகிறார்கள். அப்பப்போ சின்ன சின்ன பேட்சப் ஒர்க்கை பார்த்து அப்படியே காலத்தை ஓட்டி இருக்கிறாங்க சார். இப்போ சமீபத்தில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதனுடைய மேற்கூரை விழுந்து அந்த இடம் முழுக்க டேமேஜ் ஆகி அது கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ற கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கக்கூடிய பத்திரிகை செய்திகள்லாம் வருகிறது. சமீபத்தில் தான் பார்த்தோம், தமிழக அரசு 50 லட்சம் ரூபாய் செலவில் former ASI director John Marshall சிலையெல்லாம் திறந்து வைத்தார்கள். பல வெளிநாட்டினருக்குமே இங்க வந்து லட்சக்கணக்கில் செலவு செய்து சிலைகள் திறக்கப்படுகிறது. பாரதி யாருன்னு நம்ம தமிழ் உலகத்திற்கு தெரியும். இந்த அரசு இதை புனரமைப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா அப்படிங்கிறது பொதுமக்கள் கேள்வியாக இருக்கிறது. கோடிகளில் செலவு செய்து பெரிய பெரிய சிலைகள், அவர்கள் சித்தாந்தவாதிகளுக்கு பெரிய சிலைகளை வைக்கிறாங்க, பேனாவுக்கு சிலை வைக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
கருணாநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் நான் வித்தியாசம் பார்க்கிறேன். தெரிந்தோ தெரியாமலோ கருணாநிதிக்கு படைப்பாளிகள் மீது மரியாதை இருந்தது. பாரதியார் தேசபக்தர், தேசியவாதி, ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். ஆனால் அது கருணாநிதி பண்ணார். ஆனால் தேசியத்தின் பக்கமே போகாத ஒரு ஆள் ஸ்டாலின். போக மாட்டார். விவேகானந்தா ராக் மெமோரியல் பக்கத்துல திருவள்ளுவர் சிலை, திருவள்ளுவர் சிலையிலேருந்து அங்க வந்து அந்த பாதை, பிளாஸ்டிக் ஃபைபர் பிரிட்ஜு, கண்ணாடி பாலம்.
கண்ணாடி பாலம்.
கண்ணாடி பாலத்துக்கு அங்க போனாரு ஆனா விவேகானந்தர் பார்க்க அவர் போகல. போனா தேசியம் வந்து விடும்னு ஒரு பயம். ஆனா அந்த கண்ணாடி பாலம் அடுத்த ஒரே மாசத்துல காணாம போயிடுது. அதுக்குள்ள ரிப்பேர்னாங்க, மெயின்டெனன்ஸ்னாங்க, திருச்செந்தூர் கேஸ் தான் அங்கேயும், பாரதியார் கேஸ் தான் அங்கேயும். கண்ணாடி பாலம் என்னாச்சு, அதை யார் கண்ணடித்து போனார்கள் என்று எனக்கு தெரியாது. தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி சுப்பிரமணிய சிவா சிலை திறப்பு, ஸ்டாலின் திறப்பதாகத்தான் சொல்லப்பட்டிருந்தது. ஆனா அவசர அவசரமா சாமிநாதனால் திறக்கப்பட்டது. காரணம் தெரியாது, தேசியத்தின் பக்கம் போயிருவாங்களோன்னு ஒரு பயம். என்ன பேசினாரு? மத்திய அரசு என்று சொல்ல மாட்டேன், ஒன்றியம் என்று தான் சொல்லுவேன், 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 சொல்லிக் கொண்டே இருப்பேன். ஆனா நேற்று 3 தடவை மத்திய அரசுன்னு சொல்லிட்டாரு. என்ன ஆகி போச்சுன்னு தெரியல எனக்கு. ஏன் இவ்வளவுதான் உங்க நெஞ்சுரமா? ஏற்கனவே உங்க இரும்பு கரம் என்னங்கிறத நாங்க பார்த்துட்டோம். அப்ப ஸ்டாலினுக்கு தேசியத்தை, தேசபக்தர்களை மதிக்கக்கூடிய சிந்தனை இல்லை.
ஆகையினாலதான் கவர்னர் திருப்பி திருப்பி சொல்றாரு, தேசியத்தை பத்தி கொஞ்சமாவது கவலைப்படுங்கன்னு சொல்றாரு. அவர் சொல்றது சொல்லிட்டு போறாரு. தேசியத்தை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோங்கிறதானே இவங்க வேலை. அவ்வளவு பொய் சொல்ல வேண்டியதானே. பொய் பொய் பொய், சென்சஸ்னா பொய், டீலிமிட்டேஷன்னா பொய், நீட்னா பொய், எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த தேசத்தோட இன்டகிரேட் பண்ற எது வந்தாலும் நடக்கூடாது. ஆகையினாலதான் என்னங்க பெரிய பாரதி, நாங்க அந்த பேனாவுக்கு 80 கோடி செலவழிச்சாலும் செலவிப்போம், பாரதிக்கு 8 லட்சம் செலவழிக்க வேண்டாம். நே அரசு இது, என்ன அரசு? 80 கோடி அங்க கடல்ல மிஞ்சி போனா 8 லட்சம் ஆயிருக்குமா சார் அந்த மெயின்டைன் பண்ணதுக்கு? அப்போ தெளிவான அலட்சியம். அங்க கியூரேட்டர் இருப்பார் கண்டிப்பா, அந்த இல்லத்துல யாராவது பார்த்துட்டு இருப்பாங்க, இன்சார்ஜ் இருப்பாங்க. அவர்களெல்லாம் இதை பற்றி புகார் செய்திருக்கிறார்களா என்ற தகவல் வரணும். அப்படின்னா எத்தனை தடவை செய்திருக்காங்க? ஐயோ இது லீக் ஆகுது, அது லீக் ஆகுது, அதை சரி பண்ணுங்க, இது சரி பண்ணுங்க அப்படின்னு கொடுத்தால் அந்த தகவல்லாம் நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் பாரதி அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இப்ப மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு.
நீங்க
அங்க வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அங்க வந்து விசிட் பண்ணக்கூடிய தற்காலிகமாக வர வேண்டாம், புனரமைக்கும் வரை யாரும் வர வேண்டாம்னே சொல்லி அதை நோட்டிபிகேஷன் கொடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க சார். இப்போ
எப்போ ஒரு நாள் இருப்பாங்க? அதாவது அதான் சார், இல்லை இல்லை நாங்கள் வந்து உடனே முடிச்சிடுறோம், இந்த நாளைக்கு வர வேண்டாம். அதாவது எந்த தேசபக்த விஷயத்தையும் தடுக்கிறதுனா வரட்டுமே, வந்தா என்ன பாரதி இல்லம் இதுதான்ப்பான்னு காமிச்சிட்டு போங்க, வர வேண்டாம் ஏன் சொல்றீங்க? மணிமண்டபம் பக்கத்துல இருக்கு, அங்க போயிட்டு போறாங்க, உங்களுக்கு என்ன இருக்கு? மணிமண்டபம் பிரம்மாண்டமா இருக்கு. அதனால அது இல்லைங்க சார். மொத்தத்துல இவர்கள் வந்து இவருடைய பிரியாரிட்டி நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லை, நிதி இல்லை. என்ன நிதி இல்லை உங்ககிட்ட? சின்ன சின்ன விஷயத்துக்குமா நிதி இல்லை? எவ்வளவு 8 கோடி இங்க சாப்பிட முடியுது இல்லை, அதுல கொஞ்சம் பாரதிக்கு தான் கொடுத்துட்டா என்ன? ஒரு டெண்டர்ல 8 கோடி, ஒரு மேப்புக்கு ஒரு பிளானுக்கு 8 கோடின்னா ஒரு 8 லட்சத்து ரூபாய் இங்க செலவழிச்சு பண்ணா என்ன? 8 கோடி 80 கோடி, இது 8 லட்சம் தானே ஆயிருக்கும். அதனால ரொம்ப மனசுக்கு, அதாவது இதுல என்ன வேடிக்கைன்னா, இதை செய்தியா போடுறவர்கள் கூட கண்டிக்கிறதுக்கு தயாராக இல்லை. மீடியா, நான் தடிக்கு விழுந்தா எட்டயபுரம் போகக்கூடிய மீடியாக்காரர்கள், இதை செய்தியா போட்டிருக்கிறவர்கள் கண்டிக்கவில்லை. அவ்வளவுதான் சார் அவங்களுடைய ரெட்டை முகம் அப்படிதான் இருக்கு. அதனால பாரதியை இவங்க காப்பாற்ற வேண்டாம் சார். பாரதியை மத்திய அரசு கௌரவித்துக் கொண்டிருக்கிறது. காசியில ஜம் ஜம் ஜம்னு மோடி பண்ணிட்டு இருக்கிறார். மோடி பேசுற இடத்தெல்லாம் பாரதி. நீங்க ஒரு இடம் சொல்லுங்க சார், தமிழக முதல்வர் ஸ்டாலின் பாரதியை பத்தி பாரதியினுடைய பாடல்களை பேசும் போதெல்லாம் சொல்லுகிறார்னு சொல்லுங்க. ஒரே ஒரு வானவில் நிகழ்ச்சிக்கு அந்த பாரதி இல்லத்துக்கு திருவல்லிக்கேணிக்கு போனார்.
அதுவும் வேற வழி இல்லை, சிஎம்மா இருக்காரு, அதனால போயிட்டாரு, எல்லாம் போயிருக்க மாட்டார். ஏன்னா அந்த இடம் அந்த ஒரு கேப் அங்க போயிடக்கூடாதுன்னு ஒரு பயம் தவிர நல்ல எண்ணத்துல போனார்லாம் சொல்ல மாட்டேன். அங்க போய் நான் பாரதிக்கு அதை பண்ண போறேன் இதை பண்ண பெரிய அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்தாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஸ்டாலின் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாருன்னா கொடுத்தாரு. நான் முதல்ல சொன்ன கருணாநிதி மாதிரி இவர் பண்ணலன்னு சொன்னேன். இந்த இடத்துல பண்ணார், பாரதி இல்லத்துல பண்ணார், நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். ஆனா அனௌன்ஸ்மெண்ட்லாம் அனௌன்ஸ்மெண்ட் என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆகையினால நீங்க அங்க பாரத பிரதமர் அவ்வளவு நல்லா பாரதியை சொல்லிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தமிழர்களை கொண்டாட தெரியவில்லை. தமிழர்களை அவர்கள் தேசபக்தர்கள் என்றால் வேற, திராவிட சித்தாந்தம் உள்ளவர்னா வேற. தமிழர்களை அவர்கள் அந்த ஜாதியின வேற, இந்த ஜாதியின வேற, இப்படி பார்க்கக்கூடிய அரசாங்கம், அதாவது கண்ணெல்லாம் பூஞ்ச, எல்லாத்துலயும் இன்டிஃபரன்ஸ். அப்படி ஒரு அரசாங்கத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கிறோம். இதிலிருந்து வெளிவர வேண்டிய, வெளி கொண்டு வேண்டிய வேலை நம்மை சார்ந்தது, பொதுமக்களை சார்ந்தது, வாக்காளர்களை சார்ந்தது.